லீலா வீட்டில் தனியா இருந்தாள். கிராமத்தில் மின்சாரம் போயிருந்தது. மழை சத்தத்தோட வீடு நிசப்தம். அவ பாத்ரூம்குள்ள போய் முகம் கழுவிட்டு தலை தூக்கி கண்ணாடி பார்த்தா முகம் முழுக்க தண்ணி நனைஞ்சிருக்கு. ஆனா கண்ணாடியில அவளோட முகம் தெரியல. அவளுக்கு பதிலா ஒரு சிரிப்பு முகம், சிவப்பான கண்கள். அந்த உருவம் மெதுவா பேசுது. "நீ என் முகத்தை பறிச்சுக்கிட்ட." லீலா பயத்துல பின்வாங்கினா. ஆனா அந்த உருவம் கண்ணாடியில பின் செல்லவே இல்ல. அது மெதுவா கண்ணாடிய விட்டு வெளியே வந்துச்சு. அவ ஓடி போய் கதவை மூடினா. ஆனா அந்த கண்ணாடி எதிரே இன்னொரு லீலா நின்னா. "உனக்கு இந்த முகம் தேவையா? இப்போ இது எனக்கு தான்." அவ தலைகீழா சிரிச்சா, தன்னுடைய முகத்தை கிழிச்சு எடுத்தது போல. ஒரிஜினல் லீலா கண்ணாடி முன்னாடி விழுந்து கிடக்குற அவளோட முகம் மாறி இருக்கு. கண்ணாடி எப்பவுமே உண்மையைத்தான் காட்டும். ஆனா இந்த கண்ணாடி நிழல வாங்கி முகத்தை மாட்டுது.